இன்றைக்கி தேர்ஸ்டே. தேர்ஸ்டேனாலே எங்கள் ஏரியாவில் எல்லார் வீட்டு வாசல்லையும் இந்த மாதிரி குப்பை தொட்டியை கொண்டு வந்து வச்சுருவோங்க. ஏன்னா எங்களுக்கு வீக்லி ஒன்ஸ், அதாவது தேர்ஸ்டே மட்டும்தான் இந்த மாதிரி குப்பை வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. ரீசைக்கிள், நான் ரீசைக்கிள் ரெண்டுமே வந்து தனித்தனி பின்ஸ் இருக்கும். ஆல்டர்னேட் வீக்ஸ் வந்து ரீசைக்கிள் பின் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. எவ்ரி வீக் வந்து நான் ரீசைக்கிள் பின் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த பின்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா டேக் வந்து நாங்கள் மாட்டியிருப்போம். அதில் உங்கள் அட்ரஸும் எழுதணும். ரீசைக்கிளுக்கு தனி டேக், நான் ரீசைக்கிளுக்கு தனி டேக்குன்னு கடையில் வாங்கி வாங்கி தான் இத்தனை நாளாக வந்து நாங்கள் மாட்டுவோம். இந்த டேக் வந்து ரொம்ப முக்கியம். இந்த டேக் இல்லை அப்படின்னாலோ, இல்லை ப்ராப்பராக அட்ரஸ் இல்லை அப்படின்னாலோ இந்த குப்பையை வந்து கலெக்ட் பண்ண மாட்டாங்க. டிசம்பர் ஃபஸ்ட்லேருந்து இந்த டேக் வந்து தேவையில்லை. அதனால் அந்த விஷயத்தில் நம்ம கொஞ்சம் காசு மிச்சம் பிடிச்சிக்கலாம். இந்த குப்பை வந்து ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு நாள் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. ஆக்லாண்ட் கவுன்சிலில் நீங்கள் போய் செக் பண்ணிங்கன்னா உங்கள் ஏரியாவுக்கு உங்கள் அட்ரஸ்க்கு என்றைக்கு வந்து கலெக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியும். இந்த வாரம் வந்து நம்ம குப்பையை மிஸ் பண்ணிட்டோம் வைக்கிறதுக்கு அப்படின்னா கண்டிப்பாக கலெக்ட் பண்ண மாட்டாங்க. அப்புறம் ஒன் வீக் அதை வச்சு நம்மளால் சமாளிக்க முடியாது. அதனால் எதை மறக்கிறோமோ இல்லையோ, குப்பை வாளியை கரெக்டாக வைக்கிறதுக்கு மறக்கவே மாட்டோங்க.